Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவன் தம்மை யார் என்பதை துன்மார்க்கனுக்கும் காட்டுவார். ஆதார வசனம் சங்கீதம் ஐம்பத்தி எட்டு பதினொன்று. அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான். சாட்சியின் மக்களே, மேற்கண்ட வசனத்தில் அப்பொழுது என்ற சொல் முக்கியமானது. நாம் ஆசீர்வதிக்கப்படுவதை பார்க்கிற மக்கள், ஒன்றுமே இல்லாதிருந்து நமக்கு கர்த்தர் உருவாக்கி தருவதை பார்க்கிற மக்கள், மனிதர்கள், இவர்கள் ஆண்டவரை அறியாதவர்களே சொல்லுவார்கள், இவர்கள் நாம் தான் நீதிமான்கள் என்று. இதை காட்டில் நமக்கு யார் யார் இடைஞ்சல்களை கொடுத்தார்களோ, வேண்டுமென்றே காரணமில்லாமல் நம்மை எதிர்த்தார்களோ, இவர்களுக்கு கர்த்தர் நியாயம் செய்து என் பிள்ளையை தொட்டால் இதுதான் முடிவு என்று காட்டும்போது வெளியில் இருக்கும் மனிதர்கள் சொல்லுவார்கள், உண்மையாகவே பூமியிலே நீதி செய்கிற தேவன், நீதியை சரி கட்டுகிற தேவன் உண்டு என்று. இந்த மேற்கண்ட வசனத்தில் அப்பொழுது என்ற வார்த்தை முக்கியமானது, மனுஷன் என்ற வார்த்தை முக்கியமானது. பழி வாங்குதல் அவருடையது, பதில் அவரே செய்வார். நாம் நின்று வேடிக்கை பார்த்தால் போதும். ஆனால் இந்த பதில் செய்தல் துன்மார்க்கனை உலகிற்கு அடையாளம் காட்டுவதை கர்த்தர் உடனுக்குடன் செய்வதில்லை. காரணம், அவனையும் கர்த்தர் நேசிக்கிறார். மனம் திரும்ப காலம் கொடுக்கிறார். எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையது என்கிறார். துன்மார்க்கன் துன்மார்க்க செயலால் சாவதை அவர் விரும்புவது இல்லை. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஒன்பது சொல்கிறது, கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரிகைகளின் மேலுள்ளது. அவர் தண்டிக்க வேண்டியதே இல்லை. அவனுடைய செயலே அவனுக்கு விரோதமாக எழும்பும். எதை விதைத்தானோ அதைத்தான் அவன் அறுப்பான். இது பிரமாணத்தின் அடிப்படையில் சென்று விடுகிறது. நீங்கள் உங்கள் பொறுமையாக இருங்கள். இந்த சமயத்தில் நமக்கு ஆவியானவர் கொடுக்கும் ஆலோசனை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சகிபி சபிப்பவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலு. இது எத்தனை முறை வாசித்திருப்போம், எத்தனை முறை நாம் கேட்டிருப்போம், பிரசங்கத்தில் கேட்டிருப்போம். இதெல்லாம் நம்மளால முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது என்று நினைத்திருப்போம். இதை செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு கிருபை உண்டு, நமக்கு பலன் உண்டு. நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் நமக்கு செய்ய பலன் உண்டு. இது நமது பொறுப்பு, கடமை, நிறைவேற்ற வேண்டிய கட்டளை. முடிந்தால் செய்யுங்க, முடிகிற அளவுக்கு செய்யுங்க என்று சொல்லவில்லை. பண்ணுங்கள், செய்யுங்கள் என்பது தேவ கட்டளை.
கேள்வி கேட்பாடே இல்லாமல் கீழ்ப்படிய வேண்டும். நமக்கு கம்ஃபர்டபுளாக இருப்பதையே தேவன் கட்டளையாக செய்ய சொல்வதில்லை. முடியாததும் புரியாததும் நம்முடைய சுயம் உடைபடுகிறதுமான காரியங்களைத்தான் அநேக வேளைகளை செய்ய சொல்வார். இதற்கு மனமுவந்து நாம் கீழ்ப்படிய ஆயத்தமாகும் போதே இதை எளிதாக மகிழ்வோடு செய்ய அவர் கிருபை நமக்கு அளவில்லாமல் கிடைக்கிறது, போதுமானதாக கிடைக்கிறது. ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி நான்காவது அதிகாரம் வரை சவுல் சவுல் ராஜா தாவீது மீது வைத்த பொறாமையினால் தாவீதை கொல்ல துரத்துகிறான், வேட்டையாடுகிறான். தாவீது சவுலுக்கு நன்மையில்தான் செய்தான், தீமை செய்யவில்லை. ஒரு விசை சவுல் தாவீதிடம் வசமாய் மாட்டிக்கொண்டான். அப்போதும் தாவீது சவுலை தொடவில்லை. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை நான் தொடமாட்டேன் என்று தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தான் ஒரு நீதிமான் என்பதை செயலில் காட்டினான். சவுலே தன்னை மாய்த்து கொண்டான். தாவீது வர வர பலத்தான் என்று வாசிக்கிறோம். மனிதர்கள் தாவீதின் பக்கம் சாய்ந்தனர். தாவீது ராஜாவாக மறுபடியும் அபிஷேகம் பண்ணினார். ஆம், துன்பப்படும் போதெல்லாம் தாவீது சவுலின் மீது கை நீட்டி குற்றம் சாட்டவில்லை. மாறாக பரத்துக்கு நேராக கைகளை உயர்த்தினான். இதை சங்கீதம் பதினெட்டு பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களில் பார்க்கலாம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவையில் எல்லாவற்றையும் நின்று அவனை விடுவிப்பார் என்றுதான் வேதம் சொல்லுகிறதே தவிர நீதிமானே எதிரிக்கு பாடம் புகட்டுவான் என்று சொல்லவில்லை. கிறிஸ்துவ வாழ்வு விசுவாசம் என்ற அஸ்திவாரத்தின் மீது தேவனுக்கு கீழ்ப்படிந்து எல்லார் மேலும் அன்பு செலுத்தும் மார்க்கம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகிக்கும், ஏற்றுக்கொள்ளும், மன்னிக்கும். அன்பு பழி வாங்காது. ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தை தயவு செய்து படியுங்கள். ஒரு சகோதரி சொன்னது, இவருடைய மாமியார் ஒரு பெரிய குடைச்சல் கொடுப்பவர். இவர்கள் வீட்டுக்கு வந்துவிட்டு போனால் கணவன் மனைவிக்கு பல நாள் சண்டை இருக்குமாம், கோபம் இருக்குமாம். இந்த சகோதரி இதை பற்றி கர்த்தரிடம் முறையிடும் போது கர்த்தர் உள்ளத்தில் உணர்த்தினாராம், கம்ப்ளைண்ட் பண்ணாதே, கம்ப்ளைண்ட் கொண்டு கொண்டு என்னிடம் வராதே, எல்லாம் எனக்கு தெரியும், நடப்பதற்கு முன்பே எனக்கு தெரியும், நான் உன்னை என்ன செய்ய சொன்னேன், அதற்கு கீழ்ப்படி செய் என்றாராம். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலு இந்த வசனத்தை தான் காட்டினார். உடனே மாமியாரை நேசிக்க, அவர்களை வரவேற்க கிருபிதா கிருபைதாரும் ஆண்டவரே என்று ஜெபித்து தினமும் மாமியாரை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்தார்களாம். பல வாரங்கள் கழித்து எப்பவுமே அவர்கள் வருவதாக இருந்தால் தன் மகனிடம் கூப்பிட்டு சொல்லிவிட்டுத்தான் வருவார்களாம். இந்த விஷயத்தான் வருகிறதை மருமகளாகிய இந்த சகோதரியிடம் கூப்பிட்டு சொல்லிவிட்டு வந்தார்களாம். வரும்போது எப்பவுமே வெறுங்கையோடு வந்து போகும்போது நிரப்பி கொண்டு போகும் மாமியார் அத்தனை பண்டங்கள் செய்து கொண்டு வந்தார். வந்ததும் அல்லாமல் இங்கு இருக்கும் காலங்களில் நிறைய வேலைகள் செய்து உணவு பண்டங்களை தயார் செய்து விட்டு போனார்களாம்.
இதை படித்ததும் நானும் இதையே ஃபாலோ பண்ணினேன். சில சில நபர்களுக்கு பலன் கண்டேன். ஆகையால் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தீமையை நன்மையாக மாற்ற வேண்டுமானால், சாபங்களை ஆசீர்வாதங்களாக மாற்ற வேண்டுமானால், தீமைக்கு பதில் நன்மை செய் என்பது தேவ கட்டளை. உங்களை சுற்றிலும் இருப்பவர்கள் சொல்லுவார்கள், இவன் இவன் நீதிமான், இவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவது ஒரு ஆச்சரியம் அல்லவென்றும். அப்படி நீங்கள் சகித்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நேராக கை நீட்டி சொல்லாமல் பரத்துக்கு நேராக கைகளை நீட்டுங்கள். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று செபியுங்கள். இது உன் முடியாத காரியம்தான். முடியாத காரியத்தை செய்யும் பொழுதுதான் நாம் எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். நீங்கள் எத்தனை வருடங்கள் இருந்தாலும் இதுதான் பிரமாணம். நீங்கள் அப்படித்தான் செய்ய வேண்டும். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலு வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிவிட வேண்டும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம் வாருங்கள். தகப்பனே, சாபங்களை ஆசீர்வாதங்களாக திருப்புகிறவர் நீர். ஆகிலும் எங்களுக்கு கொடுத்த உத்தரவு பொல்லாப்பு செய்கிறவர்களுக்கு நன்மை செய்ய சொல்லியிருக்கிறீர். இதை செய்ய உமது கிருபை வேண்டும் தகப்பனே. நன்மை செய்து பாடு அனுபவித்தால் அது உமது பார்வைக்கு பிரீதியாயிருக்கும் என்று கண்டோம். நீர் பதில் செய்வீர். பதில் செய்வது எங்களுடைய வேலை அல்ல, அன்பு செய்வதே எங்களுடைய வேலை. இது உமது பெலத்தால் செய்து உமது பிள்ளை என்பதை நிரூபித்து உம்மை மகிமைப்படுத்துவோம். எங்கள் அருமை பிதாவே, இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.